بسم الله الرحمن الرحيم.
இஸ்லாமும் நாமும் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கின்றேன். இறுதி நாளின் அடையாளமாக வானிலிருந்து இறங்கி வரக்கூடிய நபி யார்? நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம். மனிதனின் வலப்புறமும் இடப்புறமும் இருந்து நன்மைகள் தீமைகளை எடுத்தெழுதும் வானவர்கள் பெயர் என்ன? கிராமன் காத்திபீன். இறைவனின் வாள் என்று அழைக்கப்பட்ட நபித்தோழர் யார்? ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. தாங்கள் வழிநடத்தி சென்ற அனைத்து போர்களிலும் வெற்றி ஈட்டிய நபித்தோழர் யார்? ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. மறுமையில் ஒரு நாளின் அளவு என்ன? உலகின் ஆயிரம் ஆண்டுகள். ரூஹுல் அமீன் என்பது யாருடைய பெயர்? வானவர் தலைவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பெயர். இஸ்லாத்தின் ஆரம்ப காலத்தில் சஹாபாக்கள் எந்த நாட்டில் தஞ்சம் புகுந்தார்கள்? ஹபசா, அபிசீனியா. சஜதா இல்லாத தொழுகை யாது? ஜனாசா தொழுகை. பனி இஸ்ரயீல் என யாரை குர்ஆன் குறிப்பிடுகிறது? யாக்கூப் அலைஹிவஸல்லம் அவர்களின் சந்ததியினர்களை. இறைவனால் பெயர் சூட்டப்பட்ட நபிமார்கள் யாவர்? யஹ்யா அலைஹிஸ்ஸலாம், ஈசா அலைஹிஸ்ஸலாம்.